ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாலைவனத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டது. அவ்வேளை உகுபா பின் முயித் என்பவரின் ஆட்டு மந்தையை ஒரு சிறுவன் மேய்த்து கொண்டிருந்தான். அச்சிறுவனை அணுகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சிறிது பால் தந்து எனது தாகத்தை தீர்ப்பீராக என்று கேட்டார்கள். அதற்கு அச்சிறுவன், இவை என்னுடையவை அல்ல, எனது எஜமானுடையவை, எனக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டுள்ளவை, அவரது அனுமதியின்றி தர முடியாது என்றான். அச்சிறுவனின் அமானிதம் பேணும் தன்மையை பாராட்டிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு கன்னியாட்டில் பால் கறக்க அனுமதிப்பீர்களாக என்று கேட்டார்கள். கன்னியாடு பால் சுரக்காது, முடியுமானால் கறந்து கொள்ளுங்கள் என்றான் சிறுவன். அந்த ஆட்டின் மடுவை தனது கரத்தால் தடவிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ உச்சரித்து மடுவை கழுவி பால் கறந்தார்கள். அத்துடன் பாலை குடித்து தாகம் தீர்த்து கொண்டார்கள். பின்னர் முன்போல் ஆகிவிடு என்றார்கள். ஆச்சரியமுற்ற சிறுவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்த அந்த வார்த்தையை தனக்கும் கற்றுத் தருமாறு கேட்டுக்கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ கற்பது மட்டுமல்ல, உலகத்தாருக்கும் அதனை கற்றுக் கொடுப்பீர் என வாழ்த்தினார்கள். பின்னர் அச்சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழராகவும் மாறினான். அச்சிறுவனே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள்.